First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ஏப்ரல் பிறக்க போது கடுமையான வெப்பம் சூடு இருக்குது. இது வந்து கிளைமேட் சூடு. இதை விட சூடாக இருக்குது அரசியல் சூடு. வரக்கூடிய செய்திகள்லாம் அப்படியே கொதிக்க அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி தான் இப்போ செய்தி வந்திருக்குது. இதுவரை எடுக்காத புது ஒரு முடிவு எடுத்துட்டாரு சீமானுங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன புது முடிவுன்னு இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்புறம் இந்த அதிமுக விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக்கழகம் ரெண்டும் கூட்டணி சேருவாங்கன்னு இருந்தது, அது இல்லைங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்துருச்சு. அப்புறம் எடப்பாடி அவர்களுக்கு வந்து சீமான் வந்து ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கிறாரு. தமிழக வெற்றிக்கழகம் வந்து சீ சீமான் அவர்கள்ட்ட வந்து ஒரு தூதுக்கு ஆள் விட்டு முயற்சி பண்ணி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்போ நாங்கள் சொல்கிறபடி தப்பா நீங்கள் நடக்கணும்னு சொல்லி டெல்லியிலேருந்து பாஜக வந்து சீமான் அவர்களை வந்து மிரட்டியிருக்கு. ஐயோ நீங்கள் சொன்னது தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் இங்கே சொன்னது தான் நடக்கிறேன், ஓகே சார் அப்படியே செய்கிறேன்னு சொல்லி அவர் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாளும் தனிச்சு தான் நிற்போம் தனிச்சு தான் நிற்போம், நாங்கள் வந்து யாரோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வந்த சீமான் அவர்கள் வந்து அவருடைய மனைவி கயல்விழி அவர்கள் கொடுத்த அட்வைஸை கேட்டுட்டு முடிவை மாற்றிருக்காரு. இப்படி பல செய்திகள் சுட சுட வந்திருக்குது. இந்த வெயில் வெப்பத்தோட இந்த வெப்பத்தையும் நம்ம உங்கள்கிட்ட கொடுக்குறோம். இதை கவனமாக நீங்கள் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே வருவோம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து கட்சி திறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, தனிச்சே நின்றார், எங்கேயுமே வெல்ல முடியலைங்கிறப்ப அவருடைய மனைவி கயல்விழி அவர்கள் வந்து அவங்களும் வந்து ஒரு அரசியல்வாதி, காளிமுத்து அவர்களுடைய மகள், வழக்கறிஞர், ஓரளவு விவரமான பெண்மணி. அவர் வந்து அட்வைஸ் சொல்லியிருக்காங்க கணவருக்கு, காலம்பூரா எப்படி நின்றீங்கன்னா எப்படிங்க, ரொம்ப பேர் நம்ம கட்சியை விட்டு போயிட்டாங்க, இப்படி போனால் இன்னும் கூடாரம் காலியாகிரும், அதனால் உங்கள் உங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க, கூட்டணி வைங்க, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி வைங்கன்னு சொன்ன உடனே ஆமால இது நல்ல ஐடியான்னு முடிவு எடுத்திருக்கிறாரு. அப்படி முடிவெடுத்து அவர் எங்கே போகிறதுங்கிறது தான் யோசனை பண்ணியிருக்காரு. அதுதான் ஒரு பெரிய முக்கியமான விஷயம். அவர் எங்கே போகலாம்? திமுக பக்கம் போக முடியாது. காரணம் வந்து திமுகவை நிறையா விமர்சனம் பண்ணி பேசிட்டார். அது மட்டும் இல்லாமல் பெரியாரையும் விமர்சனம் பண்ணி பேசிட்டார். பெரியாரை வந்து ஈனா ஈரோட்டு பெரிய வெங்காயங்கிற அளவுக்கு அவரை இழிவுபடுத்தி பேசிட்டார். கொள்கை ரீதியாக அவரை வந்து சொல்லாததெல்லாம் சொன்னதாக சொல்லி பேசிட்டதுனால அதனால் திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அதிமுக பக்கம் போகலானாலும் அதிமுகவிலையும் பெரியாரை இகழ்ந்துட்டு பேசினோம்னா அங்கே உள்ள தொண்டர்கள் வந்து எங்கள் தலைவர் பெரியாரையே நீ இழுச்சு பழிச்சு பேசிட்டு எங்கள்கிட்டயே வந்து திருப்பி எதிர்த்து அடித்தாலும் அடிப்பாங்க, அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, விஜய் அவர்கள் பக்கம் போகலான்னா விஜய் அவர்கள் வந்து இப்போ புதுசாக கட்சி திறந்துருக்காங்க. அவர்கிட்ட நிறைய இளைஞர்கள், நம்ம நாம் தமிழரில் உள்ள கட்சி ரொம்ப இளைஞர்களே அங்கிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நிர்வாகிகள் வேறு கழட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்படி உள்ள கண்டிஷனில் சமீபத்தில் தம்பி விஜய் அவர்கள்ட்ட ஏதாச்சும் சேரணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஜான் ஆரோக்கியசாமி தூது வந்தார். அவர்கிட்டையும் நம்ம சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் பேசி அவரையும் விரட்டி விட்டுட்டோம். ஐயோ இப்போ அங்கேயும் போக முடியாது, எங்கே போகிறது? ஒரே வழி பாஜக தான்.
பாஜக தான் நம்மளுக்கு வந்து இப்போ அது சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து அதில் உள்ளே போகிறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு ஐடியா சொல்லிட்டு போகிறதுல எல்லாம் பெரிய தப்பு இல்லை. அதை சொல்லிக்கலாம், இந்த காரணத்துக்காக போனால் அந்த காரணத்துக்காக போச்சுன்னு அவருக்கு தான் நல்லா பேச தெரியுமா அண்ணன் seeman அவர்களுக்கு. போகலான்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு தேர்தல் கூட்டணி நாம் தமிழர் கட்சி வருதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, கல்யாண டேட்டு தான் பாக்கி. என்றைக்கு அறிவிக்க போகிறாங்களோ அந்த டேட்டு ஒன்று தான் பாக்கிங்கிறது தகவல். இப்படி ஒரு பக்கம் இருக்கிறப்ப இந்த பாஜகவோட அதிமுகவும் கூட்டணி சேர போகுதுங்கிறதுக்கு சமீபத்தில் இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சிகளையும் வலைதளங்கள்லையும். டெல்லிக்கு சென்ற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருக்குது. அதில் இவர் தரப்பில் சில கோரிக்கைகளை வச்சுருக்கிறார். அதாவது இந்த தேர்தல் உடன்பாடு பேசுகிறப்ப நீங்கள் அண்ணாமலை அவர்களை அந்த இடத்துல உட்கார வைக்காதீங்க, நீங்கள் பாஜக தரப்பில் வந்து எச் ராஜா போன்ற ஒரு மூத்த அரசியல் தலைவர்களோட ஒரு குழுவாக போட்டு எங்கள்கிட்ட அனுப்புங்க, நாங்கள் பேசிக்கிறோம்னு இவர் சொன்னதாகவும் அதை வந்து அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கிட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு கோரிக்கையை edappadi palanisamy அவர்கள் வச்சுருக்காரு. அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய கட்சி, லட்சம் லட்ச தொண்டர்களை கொண்டது. இங்கேருந்து நாங்கள் ஒரு சிலரை வந்து விலக்கி இருக்கிறோம், அவங்களெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காரு. அதையும் அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொரு மூன்றாவது ஒரு கோரிக்கையை வச்சுருக்காரு. வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சர் வந்து நாங்கள் தான், அதாவது edappadi palanisamy அவர் தான் சொல்லியிருக்காரு. அதையும் அமித்ஷா அவர்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. ஆனால் இதையெல்லாம் பேசினாலும் வெளியில் வந்து ப்ரெஸ்ஸுக்கு சொன்ன edappadi palanisamy அவர்கள்ட்ட ப்ரெஸ் கேட்குறாங்க, ஏங்க அமித்ஷா அவர்களை பார்த்தீங்களா, என்ன அரசியல் பேச்சு கூட்டணி முடிவாயிருச்சாங்க? இல்லை, நாங்கள் அதை பற்றியெல்லாம் பேசலை, நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான நலத்திட்டங்களெல்லாம் கொடுங்கன்னு சொன்னோன்னு சொல்லியிருக்காரு. அதையும் சொல்லியிருப்பார். காரணம் என்னென்னா, இவர் வந்து டெல்லிக்கு போகிறாருன்னு செய்தியை வந்து முன்னாடியே முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ சட்டமன்ற கூட்டம் தோட்டம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கூட்டத்தில் வந்து edappadi palanisamy அவர்கள் இல்லை. அப்போ இந்த திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சராக இருக்கிற mk stalin அவர்கள் வந்து அந்த அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் பொதுச் செயலாளர் உங்கள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து இப்போ டெல்லிக்கு போயிருக்கிறாரு அமித்ஷா, அவர் அப்படியே போயிட்டு அமித்ஷா அவர்களை பார்த்து நம்ம டெல்லிக்கு வர வேண்டிய, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் கொடுக்க சொல்லி சொல்ல சொல்லுங்கன்னு தான். அப்போ தான் ரொம்ப அதிமுக காரங்களுக்கு எம்எல்ஏக்கள் தெரிஞ்சிருக்கு, ஓ நம்ம தலைவர் அங்கே தான் போயிருக்காருன்னு அப்போ தான் புரிஞ்சிருக்கு. ஒருவேளை இந்த செய்தி அறிஞ்ச பிறகு கூட மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி வாங்கி போய் சந்திச்சிருக்கலாம், பேசியிருக்கலாம். அவர் mk stalin அவர்கள் சொன்ன மாதிரியே சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் அதை தான் சொல்கிறாரு. நிருபர்கள்ட்ட என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையில தர வேணுங்கிற கோரிக்கையை வச்சேன், இஎஸ்ஏ கல்வி திட்டத்தில் வர வேண்டிய உதவித்தொகையை கொடுங்கிற கோரிக்கையை வச்சேன். இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு. புரட்சி தலைவர் அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா எல்லாருமே வந்து இருமொழி கொள்கையை தான் ஆதரிச்சாங்க. மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, அதனால் இந்திய திணிப்பை விட்டுருங்க. இப்படி வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு நலன்கள் தான் நான் பேசினேன்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் சொல்லிட்டு அரசியலை பற்றி நான் பேசலைங்கிறாரு. ஆனால் எல்லாருடைய கணிப்பு என்னவா இருக்குன்னா, இல்லை இதுவும் சொல்லியிருப்பார், அரசியல் பேசுகிறது தான் முக்கியமாக இருக்கும். ஆக பாஜக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாயிருச்சுங்கிற மாதிரி பரவலாக அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து இந்த இவருடைய சந்திப்புக்கு பிறகு நிருபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து மாண்புமிகு edappadi palanisamy அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு உறுதியாக சொல்லலை. ஏற்கனவே அவர் சொன்ன பேட்டியெல்லாம் என்ன சொல்லுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட நாங்கள் வந்து பாஜகவோட ஒரு கூட்டணி இல்லைன்னு உறுதியாக சொன்ன இபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, எங்களுடைய ஒரே இலக்கு வந்து திமுகவை வீழ்த்துறது தான். அப்போ திமுகவை வீழ்த்துறதுக்கு நாங்கள் யாரோடவும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, தேர்தல் கூட்டணின்னு சொல்கிறாரு. அப்போ அதுதான் மறைமுகமாக என்ன சொல்கிறாரு, நாங்கள் பாஜகவோட கூட்டணி சேருவோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு. இதை ஆதரிக்கிற மாதிரி அந்த அதிமுகவோட மற்ற நிர்வாகிகளும் பேசுகிறாங்க. உதாரணமாக நத்தம் விஸ்வநாதன் சொல்கிறாரு, அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, அதிமுக பாஜக ஒன்றிணைந்தால் மகிழ்ச்சி தாங்கிறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் ஆர்பி உதயகுமார் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இந்தியாவுடைய இரும்பு மனிதர் யாருங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல். அப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்படி இந்தியாவுடைய இரும்பு மனிதரோ அது மாதிரி இப்போ இந்தியாவுடைய இரும்பு மனிதர் அமித்ஷா ஜி, அமித்ஷா அவர்கள்ங்கிறாரு. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, இந்தியாவுக்கு இரும்பு மனிதர் அமித்ஷா, தமிழ்நாட்டுக்கு இரும்பு மனிதர் edappadi palanisamy அவர்கள் சொல்லி ஆர்பி உதயகுமார் பாராட்டி பேசியிருக்கிறாரு. இப்போ பாஜகவுடைய தலைவர்களை அதிமுக தலைவர்களை பாராட்டி பேசுகிறதும் அதிமுகவுடைய தலைவர்களை அந்த பாஜக தலைவர்களை பாராட்டி பேசுகிறதும் இப்போ ஒரு வாரமாக பேச்சு வரக்கூடிய சூழ்நிலையை பார்த்துட்டு தான் அரசியல் நோக்கர்கள்லாம் ஆஹா முடிவாயிருச்சு, பாஜக அதிமுக கூட்டணி முடிவு முடிவாயிருச்சு, இது என்ன அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி அவர்களை அறிவிக்கிறேன்னு சொன்னாலும் இது அதிகாரப்பூர்வமாக ஒரு வகையில் அமித்ஷா அவர்கள் வெளியிட்டார். எப்படி வெளியிட்டார்? அவரை சந்திச்சுட்டு வெளியே வந்த அரை மணி நேரத்தில் அவர் அமித்ஷா ட்வீட் போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை போட்டார். இப்போ இதுலேருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரிய வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அந்த நாம் தமிழர் கட்சி சீமானும் அதுக்குள்ளே போயிருக்கிறார். இப்போ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு, இந்த நம்ம பேசக்கூடிய தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பேசுகிறோம். இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா நாலு முனை போட்டி இருக்காது, மூணு முனை தான் இருக்கும். அது என்ன மூணு முனை? ஒன்று திமுக கூட்டணி, திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியெல்லாம் ஸ்ட்ராங்காக அது கூட தான் இருக்குது, அதை விட்டு யாரும் பிரியலை. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, கருணாசுடைய கட்சி, இப்படி எல்லாமே எங்கே இருக்காங்க? ஸ்ட்ராங்காக வந்து திமுகவில் இருக்காங்க. ப்ளஸ்ஸாக அந்த திமுக அணியில் வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் போய் இணைகிற மாதிரி சமீபத்தில் பேசியிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றாவது அணி. ரெண்டாவது அணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பேரில் அதிமுக தலைமையில் அதிமுக, பாஜக, நாம் தமிழர், ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த கட்சிலாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, ப்ளஸ் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி இருக்கிறப்ப அந்த ஏற்கனவே அந்த அமித்ஷா அவர்களோட பேசிய பேச்சில் வந்து அமித்ஷா அவர்கள் தரப்பில் வந்து ஒரு தகவல் சொன்னதாக ஒரு அதிகாரி அதிக அதிகாரப்பூர்வமற்ற செய்தி வருது. என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள்கிட்டருந்து விளக்கு ஆளுகளை சேர்த்துக்க வேணாங்கிறீங்க, அதை நீங்கள் சேர்த்துக்க வேணாம் விட்டுருங்க. ஆனால் உங்கள்கிட்டேருந்து நாங்கள் வாங்குறோம்ல சில சீட்டுகள் எண்ணிக்கை, அதிலேருந்து நாங்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா ஆதரவாளர்களுக்குலாம் நாங்கள் சீட்டு கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொன்ன மாதிரியும், அது என்னமோ செஞ்சுக்கங்கன்னு சொல்லி இவங்க தரப்பில் வந்து பச்சை கொடி காட்டின மாதிரியும் ஒரு செய்தி வருது. ஆக இந்த அணி ரெண்டாவது அணி. மூன்றாவது அணி வந்து விஜய் அவர்களுடைய அணி. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து கட்சி திறக்கிறப்ப மிகுந்த ஆரவாரத்தோட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதில் சேர்ந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்தே நிறைய இளைஞர்கள் விலகி அந்த தாவேக்காவில் இணைஞ்சிருக்கிறதுனால தவெக வந்து ஒரு தனி பலமாக இருக்கிற மாதிரி இருந்தோன்னே தான் விஜய் அவர்கள் வந்து நீங்கள் யார் வேணாலும் எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் அதிகாரத்திலேயே ஆட்சியிலேயே பங்கு தரோன்னு கூட சொன்னார். சொல்லிவிட்டு அவர் வந்து அதிமுக அழைக்கிற மாதிரி இருந்தோன்னே அதிமுக மிகப்பெரிய கட்சி தானே தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட இப்போவுமே அவங்கள்ட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்கிறப்ப அவங்க எப்படி அந்த மாதிரி போவாங்க, இல்லை எங்களுடைய தலைமை தான் அப்படின்ட்டு அவங்க உறுதியாக நின்றதுனால தான் அதிமுக அந்த தவெகவுடைய கூட்டணி இப்போ இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து வேறு சில கட்சிகளை வந்து துணைக்கு கூட்டணிக்கு சேர்க்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து எஸ்டிபிஐ. இந்த எஸ்டிபிஐங்கிற ஒரு சிறுபான்மை கட்சி, அது வந்து அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு. சமீபத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட மாண்புமிகு edappadi palanisamy அவர்கள் பேசுகிறப்ப சொன்னார், எங்கள்கிட்ட நம்பி வந்தவங்கள நாங்கள் வந்து கைவிட மாட்டோம்னு சொன்னார். அதை பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க எஸ்டிபிஐ. நம்ம வந்து மாதிரி இபிஎஸ் அவர்கள் வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்கன்ட்டு சொன்ன ரெண்டு நாளில் வந்து தான் அவங்களுக்கு தகவல் கிடைக்குது, பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் போல இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அந்த எஸ்டிபிஐ வந்து தங்களுடைய மறுப்பு அறிக்கையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? பாஜகவுடைய கூட்டணி உள்ள எந்த அணிலையும் நாங்கள் எஸ்டிபிஐ இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சூசகமாக என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒருவேளை வந்து பாஜக அணிக்கோட கூட்டணி போனீங்கன்னா நாங்கள் உங்கள்கிட்ட இருக்க மாட்டோங்கிறத இன்றைக்கி வந்து அவங்க டெக்ளேர் பண்ணி ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாங்க. இப்போ அதுலேருந்து அந்த எஸ்டிபிஐ அதுலேருந்து விலகி அந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியில் இணைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக இது மூன்றாவது அணி. அப்போ இந்த மூன்று அணிகள் தான் இன்றைய சூழ்நிலையில் எலெக்ஷன் வச்சா போட்டியிடக்கூடிய சூழ்நிலை இருக்குங்கிறது தான் இன்றைக்கி அரசியல் கள நிலவரமாக இருக்குது. இந்த வந்த கள நிலவர செய்திகளை நாட்டில் நாலா பக்கம் இருந்து வரக்கூடிய செய்திகளை தான் நம்ம வந்து அப்படியே எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்குற நம்ம இந்த First Junction சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.